திரியேகமே நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சு பல விதத்துல அவரோட அன்பை வெளிப்படுத்துறார். பல விதத்துல இயற்கை மூலம் வெளிப்படுத்துறாரு. சூரியன் உதைக்கும் போது அவருடைய அன்பு வெளிப்படுது, மறையும் போது அன்பு வெளிப்படுது, காத்து உடம்புல மோதும் போது அன்பு வெளிப்படுது, மழை பெய்யும் போது வெளிப்படுது, மீன் சாப்பிடும் போதும் வெளிப்படுது, மீனை பார்க்கும் போதும் வெளிப்படுது. அப்புறம் என்ன பண்றாரு? செல்ல பிராணிகள் அப்படின்னு கொடுக்கிறார். அதுலயும் அவர் தன் அன்பை வெளிப்படுத்துறார். பல விதங்கள்ல பல ரோல்ல நமக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறார். இந்த போட்டோல ஒரு செய்தி நான் சொல்றேன் என்னன்னா, ஷேர்லி என்ற சன் ஆஃப் காட, தேவகுமாரனை பிதா எவ்வளவு நேசிக்கிறாரு அப்படின்னா, திரியேகத்துக்குள்ள இருக்கிற பெண்மை. இப்ப இதுல பாருங்க, திரியேகத்தின் அன்பை பாருங்க. ஷேர்லி மாஷ் என்ற ஒரு சன் ஆஃப் காடுக்கு பிதா திரியேகத்துக்குள்ள இருக்க பெண்மையின் அன்பை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துறாரு. அந்த நான் தொடப்படுகிறவனாகவும் கண்ணை பார்த்து பேசப்படுகிறவனாகவும் மென்மையான அன்பின் குரலை கேட்கணும்னு சொல்லி என் லைஃப்ல இன்னும் பல ரோலை கொண்டு வர்றாரு. ஒண்ணு தாய் என்ற இடம், தாய்கிட்ட இருந்து எனக்கான அன்பு, தொடுதல். திரியேகத்துல தாய்மையின் பெண்மை இருக்கு, அந்த பெண்மையில தாய்மை என்ற ஒரு ரோல் இருக்கு. இது சில வருஷங்களுக்கு முன்னாடி அம்மா வந்து என்ன தொடுறாங்க, தொடுதலை பாத்தீங்க. அப்புறம் எங்க அம்மா அப்பாட ஆசீர்வாதம் எனக்கு முக்கியம். நான் பெரிய பிரபல்யமா இருக்கலாம், பெரிய காரியங்கள் செய்யலாம், இந்த பூமியில உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாய். எங்க அம்மா கத்து கொடுக்குறாங்க. எனக்கு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் இருக்கிறது ஓகே, எனக்கு பல்வேறு பிரபல்யமான ஊழியக்காரங்களோட செய்தி கேட்கலாம். ஆனா என்ன இருந்தாலும் அம்மா வந்து பிள்ளைக்கு கத்து கொடுக்கணும். அதுல நான் இருதயத்தை நான் சப்மிட் பண்ணிருக்கேன் எங்க அம்மா கிட்ட. தாயிட ரோல்ல பிதா தெரிகிறாரா? திரியேகம் என் அம்மாக்குள்ளாக அப்படியே எனக்கு வெளிப்படுது. தாய்மை திரியேகம். இது வந்து 10-13 வருஷத்துக்கு முன்னாடி தாய்மையின் ரோல். அடுத்தது சகோதரி, தங்கச்சி. திரியேகத்துல சகோதரி என்ற ஒரு ரோலை வெளிப்படுத்துறாரு. கிறிஸ்துவுக்குள் நாம் சகோதரர்கள், இயேசு சகோதரன் மாதிரி சகோதரன் சகோதரி பெண்மையாக எனக்கு வெளிப்படுறா. எனக்கு ஒரு அக்காவா இல்லாட்டி தங்கச்சி, இவ தங்கச்சி. திரியேகம் எவ்வளவு நம்மளை சுகப்படுத்துது பாருங்க. என்ன கூற தேவ அன்புல நம்ம.
தங்கச்சியோட அந்த காலகட்டங்கள்லாம் அருமையா இருக்கும். சின்ன வயசுல இருந்து சர்ச் டிராமா, நல்ல மேய்ப்பன், தங்கச்சி தம்பினா தங்கச்சி அன்பின் மூலமாக எனக்கு என்ன பண்றாரு, திரியேகத்தின் பெண்மையை அன்பை வெளிப்பட. அடுத்தது மனைவி, என்ன சொல்ல, சகோதரி மூலமா தொடுதல், சகோதரி மூலமாய் கண் பார்வை, சகோதரி மூலமாய் மென்மையான குரல், எத்தனை விஷயத்துல என் கூட நின்னு இருக்கா. அப்புறம் என் மனைவி தொடுதல், மென்மையான குரல், கண்ணை பார்த்து பேசுதல், எனக்கும் ஷர்மிக்குமான அன்பின் உறவு. இதுக்குதான் உங்களுக்கு எக்கச்சக்கமான போட்டோஸ் பார்த்திருப்பீங்க. அடுத்தது டாட்டர். இவ என்ன கண்ணை பாக்குறது, இவ என்ன தொடுதல், இவ என்ன வந்து மென்மையா பேசுறது. இதை தவிர்த்து எனக்கு சில பெண் நண்பிகள் இருப்பாங்கல்ல, அவங்க மூலம் பெண்கள் திரியேகத்துல பெண் ஒரு நண்பியா இருந்தா எப்படி இருக்கும் என்ற அன்பையும் அஞ்சாவது ரோல்ல வெளிப்படுத்துறாரு. புரியுதா? திரியேகம் என்ன குறை நமக்கு வச்சிருக்கு. இப்ப அதே மாதிரி நீ ஒரு பெண்ணா இருக்கனா திரியேகத்தில் ஒரு ஆண்மை இருக்கு. அந்த ஆள் தத்துவம் தகப்பன். இப்ப ஷலோமிக்கு வந்து நயோமிக்கு வந்து அப்பா என்ற ரோல். அடுத்தது உன் கூட பிறந்த தம்பி சகோதரன். அடுத்தது நீங்க நாளைக்கு திருமணம் பண்ண போறவர். அப்புறம் உங்களுக்கு பிறக்கிற பிள்ளை, உங்களுக்கு இருக்கிற ஆண் நண்பர்கள். இப்ப நீங்க எல்லாம் என்ன தெரியுமா, சிலர் அனாதை மனசுல இருந்து நினைப்பீங்க, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை, அங்கேதான் இருப்பீங்க. நான் சொல்லுறேன், அது ஒரு பொய். உங்க லைஃப்ல தகப்பன் தாயிடைய அன்பு கிடைக்காட்டி உங்க லைஃப்ல தகப்பனா தாயா சிலரை கொண்டு வருவார். நம்ம கிட்ட தானே பழக்கம் இருக்கு. இப்ப இந்த ஜேர்னிலேயே எல்லாரும் என்ன பண்ணுங்க, இப்ப உனக்கு சகோதர அன்பு இல்லைன்னு இருப்பீங்க சிலர். எனக்கு கூட ஒரு அண்ணன் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், அது மூத்த பிள்ளைகளுக்கு கட்டாயம் இருக்கும். எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், என்ன நல்லா பாத்துக்கொள்வோம். எனக்கு ஒரு அக்கா இருந்திருந்தா, எனக்கு ஒரு தம்பி இருந்திருந்தா, என்னைக்குமே அப்படித்தானே. எனக்குன்னு ஒரு தங்கச்சி இருந்திருந்தா, எனக்குன்னு ஒரு அண்ணன் இருந்திருந்தா, அண்ணனா சிலரை கொண்டு வருவாங்க. நீங்க என்ன பண்ணிடுவீங்க, உங்க விளையாட்டை காட்டிடுவீங்க.
அவங்கள லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க ஒரு விதமா. தங்கச்சியா சிலரை கொண்டு வருவார், அக்காவா சிலரை கொண்டு வருவார். என்ன நம்ம பழக்கம், கோல்டு ஃபிஷ்ஷ தண்ணியில விடாம அதை எடுத்து கோல்டு ஃபிஷ் 65 பண்ணிடுவோம். எவ்வளவு உறவுகளை மிஸ்யூஸ் பண்ணிருக்கோம்ல நாம, செக்ஷுவல் எமோஷனாலையும் பணம் கேட்கறதாலையும் அன்வான்ட் சாட்டிங்ல. இப்ப லவி அக்காவை எனக்கு ஒரு தாயா கொண்டு வந்திருக்காரு என் லைஃப்ல. இப்ப லவி அக்காவை நான் தாய் ஸ்தானத்துல வச்சு பார்க்க வேணுமா இல்லையா? அப்பதானே தாயின் அன்பை நான் பெற்றுக்கொள்ளலாம். நான் ஒரு புத்தி கெட்டத்தனமா அதை வேற மாதிரி பார்த்தா எப்படி இருக்கும்? சுந்தரி அம்மாவை என் லைஃப்ல கொண்டு வந்தேன். என் லைஃப்ல ஸ்பிரிச்சுவல் டாட்டர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த முறை யூகே போயிருந்தேன்ல, என் சன்ஸ் வெளியே போனோன்னா அவங்க எனக்கு சமைச்சு சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களை என் மகளா நான் பார்த்தேன்னா, மகளுக்குரிய என் ஜோயே மாதிரி நான் அவங்கள பார்த்தேன்னா அவளுக்கு நான் அப்பாவா இருப்பேன், அவ எனக்கு மகளா இருப்பான். அந்த டைம் தேவையில்லாத வேலையில என்ன போச்சுன்னா என்ன ஆகுது? புரியுதா? நான் ரொம்ப முக்கியமானது பேசிட்டு இருக்கேன்டா, கவனிங்க. உங்க லைஃப்ல கடவுள் அம்மா ஸ்தானத்துல சிலரை கொண்டு வராரு, சகோதரி ஸ்தானத்துல சிலரை கொண்டு வராரு, சகோதரன் ஸ்தானத்துல சிலரை கொண்டு வராரு, உங்களுக்கு ஆவிக்குரிய மகளும் மகனுமா கொண்டு வராரு. அங்க கை வச்சிடக்கூடாது. வச்சீங்கன்னா என்ன ஆயிரும்னா, அவங்களை எந்த காரணத்துக்காக உங்க லைஃப்ல கொண்டு வந்தாலும் அதுல இருக்கிற ஜீவனையும் பலத்தையும் நீங்க அனுபவிக்காம போயிருவீங்க, ஆசீர்வாதம். எனக்கு சில நண்பர்கள் இருக்காங்க. ஸ்ரீலங்கால ஒரு நண்பன், ஜூடுக்கு தெரியும். ஒரு முறை ஜூடு நிரஞ்சனா இருக்காரு, நிரஞ்சன், அப்புறம் அவருடைய கணவன், அவங்க எல்லாம் சேர்ந்து எதுக்கும் வெளியே போயிட்டாங்க ஒரு 4 மணித்தியாலம். நான் அந்த வீட்டுல நண்பனுடைய மனைவியோட அங்க இருக்கேன். அந்த வீட்டுக்குள்ள அவ எனக்கு சாப்பாடு பரிமாறுறா, எனக்கு காலையில டீ போட்டு கொடுக்குறா. அப்புறம் நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன், அவ அந்த பக்கம் சோஃபால இருந்து என் கூட பேசுறாங்க. ஆனா தெளிவா இருந்துச்சு என்ன, இது என் நண்பனுடைய மனைவி, எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, சகோதரி. அந்த இடத்துல இருந்தனால நான் தெளிவா அவகிட்ட இருந்து திரியேகத்துக்குள்ள இருந்து அவள் மூலமா எனக்கு என்னை அன்பு கூறப்படுகிற சகோதரித்துவத்தையும் நண்பி என்ற இடத்துல இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அன்பை நான் பெற்றுக்கிட்டேன். தேவையில்லாத புத்தி கெட்டத்தனமா நடந்திருந்தா என்ன ஆகுது?
சாமுவேல், புரியுதா நான் பேசுறது? இப்ப நான் ஃபாதர், நான் உங்க லைஃப்ல ரிலேஷனல் ஃபாதரா சிலருக்கு இருக்கிறேன். இப்ப தரிசிக்காக்கு நான் ரிலேஷனல் ஃபாதர், ஏஞ்சலுக்கு நான் ரிலேஷனல் ஃபாதர், தங்கமான பிள்ளை. ஆனா அந்த ரெண்டு பேரும் அவங்க லைஃப்ல வேற வேற காதல் ஸ்டோரி இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன ஒரு விதமா பார்த்து இல்ல என்ன ஒரு விதமா அட்ராக்ட் பண்ண நினைச்சாங்கன்னா இந்த உறவுல என்னன்னு சொல்ல தகப்பனின் பிதாவின் அன்பை தரிசிக்கா என்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்ல ஏஞ்சல் தான் பெற்றுக்கொள்ள முடியுமா? இதே பெண்ணோட மட்டும் இல்ல, ஆணோட ஆண் உறவுல இருக்கிறோம். இப்ப எனக்கு வந்து ஜூடு வந்து ஒரு சன், ஆனா அவன் வந்து ஏதோ ஆணோட ஆண் அபியூஸ்ல எல்லாம் இருந்திருக்கான்னு வைவேன். இப்ப நான் அவனை தகப்பனா அணுகும் போது அவன் என்ன ஒரு மாதிரி என்ன பண்றான், ஆணோட ஆண் அணுகிற உறவுல என்ன நெருங்குனானா என்ன ஆகுறது? அதனால கடவுள் எங்களை ஒரு நாளும் கைவிடல, கலட்டி விடல. நமக்கு எல்லா விதத்தாலையும் பல கோணங்கள் அன்பு செலுத்துறாரு. ஆனா அந்த அன்பை எல்லாம் நாம வந்து சிதைத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் வாலிப வயசுல யாரையாச்சும் ஒரு பையனை பார்த்தோன்னே உடனே லவ், உடனே கிரஷ், உடனே ஏதோ ஒண்ணு வருது. இப்ப கிட்டத்துல இதுல குரூப்ல ஒரு வாலிப பையனும் ஒரு பெண்ணுடைய கேஸ நான் கையாண்டேன். அந்த பையனும் பொண்ணும் சேட் பண்ணாங்க. அப்ப அந்த பையன் சொல்றான், ஃப்ரெண்டா பழகுவோம். அந்த பொண்ணையும் இவன் லைஃப்ல கொண்டு வந்திருக்காங்க. அப்ப ஸ்ட்ரென்த்துக்கு கொண்டு வந்திருக்காங்கல்ல. அந்த பையனையும் பொண்ணையும் வந்து அவங்க செட் பண்ணும்போது நல்ல நட்பை கட்டி எழுப்புங்க. பவுல் தீமோத்தேயுக்கு என்ன எழுதுறாரு? உறவு வந்து நிறைய விதத்துல காட் எங்களை அன்பு செலுத்துறாரு. என்ன சொன்னேன்? திரியேகத்துல ஒரு பெண்மை இருந்தா ஒரு தாய், ஒரு மனைவி, சகோதரி, கூட பிறந்த பிள்ளை, நண்பி என்ற ரோல். அதே திரியேகத்துல ஆண்மை இருக்கிறனால தகப்பன், வேற யாரு, கணவன், கூட பிறந்த சகோதரன், சகோதரனாக, மகன், அப்புறம் ஆண் நண்பன். இதெல்லாம் இந்த உலகம் இன்னைக்கு சதைச்சு போட்டிருக்கு. நீங்க அதுல பின்பற்றாதீங்க. நான் உங்களுக்கு புத்தி சொல்றேன். ஒரு பையனை பார்த்தோனே அவனை கடவுள் எதுக்காக உங்களுக்கு அறிமுகப்படுத்துற? இப்ப இதுக்குள்ள எல்லாரும் இருக்கீங்க, உங்க லைஃப்ல எதுக்காக ஒருவருக்கு ஒருவர் பழக போறீங்க என்ற தெளிவு இருக்குதா? வாசிங்க அந்த வசனம் என்னது?
முதிர் வயதுள்ள ஸ்திரியை தாய் போலவும் பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகள் போலவும் பாவித்து புத்தி சொல்லு.
பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுறாருல, தாய் ஸ்தானத்துல வைக்க வேண்டியவங்கள தாய் ஸ்தானத்துல பாரு, யங் ஏஜ் உள்ள கற்புடன் அவங்கள நடத்து, அவங்கள சகோதரி மாதிரி பாரு. ஏன்னா அது மூலம்தான் திரியகத்துக்குள்ள இருக்கிற சகோதரியின் அன்பை வெளிப்படுத்துறாரு.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம், கோல்டு ஃபிஷ் தெரியுமா, அழகா இருக்கும், அது தொட்டியில போட்டு பார்த்து ரசிக்காம அதை எடுத்து அப்படி என்ன பண்ணிடுறோம், சால மீன் ஆக்கிடுறோம் பொரிச்சு. சாரி கேட்கணும், பிதாவே எவ்வளவு பேரை என் லைஃப்ல கொண்டு வந்திருக்கீங்க, சில இதுகளெல்லாம் என்னுடைய காயங்களால அவங்கள நினைச்சதும் பார்த்த விதமும் கதைச்சதும் வேற மாதிரி அணுகிட்டேன், நான் இன்னைக்கு மனம் திரும்புறேன். அவங்கள உங்க லைஃப்ல கொண்டு வரும்போது அவங்க உங்களுக்கு தேவை, அவங்க மூலம் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அவங்களுக்குள்ள இருக்க ஒரு பலன் இருக்கு, அந்த பலன் உங்க பலவீனத்துக்கு தேவை. அவங்கள தொடுங்க. ஒரு ஆண் பையன் இருக்கானா, ஒரு ஆண் பையனை அன்புடன் தொடு. அந்த தொடுறதுல வந்து திரியேகத்தின் அன்பு இருக்கணும், ஃபாதர் சன்ஷிப்ல நடக்கிறது இருக்கணும். ஆனாதான் பைபிள் இந்த கண்ணோட்டத்துல தான் சொல்லுது, ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்க. அப்ப தாயின் ஸ்தானத்துல இருந்து கொடுக்கிற ஒரு முத்தம் இருக்கு, ஹக் இருக்கு. சகோதரி, திரியேகத்தின் சகோதரி என்னைய சகோதரியா ட்ரீட் பண்ணி கட்டி பிடிக்கிற ஒரு அரவணைப்பு இருக்குல்ல. யாருக்கு நான் பேசுறது எனக்கு சென்ஸ் ஆகுது, நல்லா நல்லா எனக்கு புரியுது. ஒவ்வொரு லேயர்ஸா கொண்டு போயிட்டு இருக்கேன். ஹீலிங் நடக்குதா? திட்டுறனா, கோவப்பட்டு பேசுறேனா? சில பாஸ்டர்ஸ் எல்லாம் சில பிள்ளைகளை அபியூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நடந்திருக்கு, உங்க ஸ்டோரியில நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அவங்கள திரியேகத்துக்குள்ள இருக்கிற பிதாவின் அன்பை உங்க தகப்பன்மாரை வச்சு வெளிப்படுத்த உங்களுக்கு பார்த்தாரு. சில இடங்கள தகப்பன்மார் அதுக்கு பொருந்தாத விதத்துல இருந்திருப்பாங்க, உங்களை நடத்துற விதங்கள், கோபங்கள். அப்ப மெய்ப்பன் தகப்பன், ஆவிக்குரிய தகப்பன்னு கொண்டு வந்தோன்னே அவங்க கிட்ட டச் வேணும், உங்களை ஆசீர்வதிக்க, உங்க கண்ணை பார்த்து பேச, உங்களுக்கு அன்பான குரல் பேச. ஆனா இதுல இருக்க சிலருடைய ஸ்டோரிஸ்ல பாஸ்டர்ஸாலேயே நீங்க அபியூஸ் ஆகியிருக்கீங்க செக்ஷுவலி. அப்பாவா நடந்து கொள்ள வேண்டியவங்க அவங்க அப்படி நடக்காம போயிட்டாங்க. ஒரு தகப்பனா இருந்து நீங்க எல்லாம் எனக்கு பிள்ளைகளா இருக்கீங்க, உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், சாரி. ஒரு ஆணா இருந்து தகப்பன் ஸ்தானத்துல இருந்து மெய்ப்பன் மூலம் பாஸ்டர்ஸ் மூலம் உங்களுக்கு நடந்த அபியூஸ், அது ஆணுக்கு நடந்திருக்கலாம், பெண்ணுக்கு நடந்து, நான் கேட்கிற மன்னிப்பு பிதாவே உங்ககிட்ட கேட்கிறேன், ரியலி சாரி, என்ன மன்னிச்சுக்கோங்க. ஆண்களால் உங்களுக்கு நடந்த காரியம்.
தகப்பனா நினைத்தவங்க உங்களை அபியூஸ் பண்ண, தாயா நினைத்தவங்க உங்களை அபியூஸ் பண்ண, செக்ஷுவலா மாத்திரம் இல்ல, வார்த்தையிலால உங்களை எவ்வளவு காயப்படுத்தி இருப்பாங்க. தாயா நினைச்சவங்க, சகோதரியா நினைச்சவங்க. சாரி ஷமி,
யா.
மதரா நினைச்சு பசங்க அணுகி இருப்பாங்க, பொண்ணுங்க அணுகி இருப்பாங்க. ஆனா அவங்க சிலர் செக்ஷுவல் அபியூஸ் பண்ணிருக்கலாம், சிலவங்க வேர்ப் ஓரலால பெயின்ஃபுல்லா நடத்திருக்கலாம்ல. அதுக்கு ஆஸ் அ மதரா நீங்க பேசுங்க.
ம். ஒரு தாயாக நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். உங்கள வேர்ட்ஸால, வார்த்தையால உங்கள காயப்படுத்தியிருக்கலாம். அது உங்களுக்கு பண்ணியிருக்க கூடாது. உங்கள காம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல, உங்கள ரசிக்க வேண்டிய இடத்துல, உங்கள ரசிக்காம போனது, உங்கள நேசிக்காம போனது. அத நீங்க ஃபீல் பண்ணல. அது அதுக்கு எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா நீங்க லவ்ல கிரியேட் பண்ணப்பட்டிருக்கீங்க. அந்த லவ்வை ரிசீவ் பண்றதுக்கு, அந்த லவ்வுக்கு ஒப்போசிட்டான வேர்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுக்காக ரியலி சாரி. அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து உங்களை ஹக் பண்ணியிருக்கணும். நீங்க சேஃபா ஃபீல் பண்ணியிருக்கணும். நீங்க நேசிக்கப்பட்டதை உணர்ந்திருக்கணும். நீங்க ரொம்ப செரிஷ் பண்ணப்பட்டதா உணர்ந்திருக்கணும். நீ எனக்கு முக்கியம்னு ஃபீல் பண்ணியிருக்கணும். ஆனா அதுக்கு எதிரான விஷயம் உங்களோட லைஃப்ல நடந்தது குறித்து நான் ஃபீல் பண்ணி உங்களை ஹக் பண்ணி மன்னிப்பு கேட்குறேன். உங்களை பிளஸ் பண்றேன். உங்க உணர்வுகளை நீங்க கைவிடப்பட்ட மாதிரி ஃபீல் சின்ன வயசுல இருந்து ஃபீல் பண்ணியிருந்தா, நீங்க வெறுக்கப்பட்டிருக்க மாதிரி, நீங்க அடிக்கப்பட்டிருக்க மாதிரி, நீங்க முக்கியமே இல்லை, நீங்க பிறந்திருக்கவே கூடாதுன்னு கூட அந்த ஒரு விதமான சாபமா இருக்கிற மாதிரி வேர்ட்ஸ் உங்களுக்கு ஹார்ட்ல ஃபீல் பண்ணியிருந்தா அதுக்கு சாரி. உங்களை ஹக் பண்றோம். உங்களை பார்த்து, உங்களை கண்களை பார்த்து நீங்க ரொம்ப முக்கியம், நீங்க ரொம்ப ப்ரேஷஸ், வெளியேறப்பட்ட நபர்கள், நேசிக்கப்பட்டவங்க, எப்போதும் அரவணைப்புக்குள்ள இருக்கிறவங்க. We bless you. உங்க ஹார்ட்டை பிளஸ் பண்றோம்.
திரியேக எப்படி எங்களை லவ் பண்றாங்கன்னு பாருங்களேன். அம்மா ரோல், அப்பா ரோல், ஃப்ரெண்டு. இனிமே உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பியூரா இருக்கணும்னு நான் நம்புறேன். இனிமே உங்களுடைய தாய் மகன் உறவு, தாய் மகள், தந்தை மகன், தந்தை மகள் உறவு தெளிவா உங்களுக்கு தெரியும். இவங்களை ஏன் லைஃபுக்கு கொண்டு வராரு, இது எதுக்கு கொண்டு வராரு.